Hi students, welcome to KC Botany. So நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துருக்கிற 12த்துக்கான ரிசல்ட்டு இன்றைக்கி மார்னிங் 9 o'clock நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ரிசல்ட்டு பார்க்குறதுக்கான வெப்சைட் link www.tnresult.nic.in. இந்த வெப்சைட்டோட link நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதர்வைஸ் நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது நமக்கு வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம். ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு நமக்கு எஸ்எம்எஸ்ஸாகவும் வரும். ஸோ ஷார்ப்பாக நம்ம வந்து 9 மணிக்கு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ வெப்சைட் வந்து எப்படி இருக்குன்னா, ஸோ கூகுளில் சர்ச் பண்ணும்போது tnresult.nic.in இந்த இதை போட்டாலுமே வந்துடும். நமக்கு சர்ச் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டைம் சொல்லியிருக்காங்க, 8 May 9 AM அப்படின்னு சொல்லிட்டு 9 மணிக்கு நம்மளுடைய roll number, date of birth போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அதிகப்படியான மார்க்ஸ் எடுத்து எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் ரிசல்ட்டை பார்த்த பிறகு உங்களுடைய மார்க்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.